கெத்தை. அன்று இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இரவு மணமகிழ் மன்றத்தில் அத்தனை பசங்களும் விளையாடி அரட்டை. நகர்ப்புறம் மாதிரி இல்லை என்றாலும் சிறிது விளக்குகள், மின் கம்பங்கள் மட்டுமே இருக்கும். அந்த விளக்கில் விளையாடும் அத்தனை பூச்சிகளும் அன்றே மரித்தும் போகும். இருட்டில் சில சமயம் யானைகள், மான் இப்படி கூட வரும். சிறுத்தை புலி கட்டி வைத்த கோழி, மாடு என இரை கவ்வும். ஊரே அமைதியானாலும் வீட்டிற்குள் ஒன்பது மணி இல்லாமல் முருகனுக்கு தூக்கம் வராது. இதோ இப்பொழுது பசங்க கூட ஒரே ஆட்டம் முருகனுக்கு. அனைவரும் எட்டு முப்பது மணிக்கு, அதாவது இரவு எட்டு முப்பது மணிக்கு அவரவர் வீட்டிற்கு கிளம்பியாச்சு மணமகிழ் மன்றத்தில் இருந்து. இரவு ஒன்பது மணி. முருகன் நண்பனின் வீடு நூத்தி ஐம்பது வீடுகள் அடங்கிய ஒரு மலைக்குன்றின் கீழ் என்றுதான் சொல்ல வேண்டும். முருகனின் தங்கையின் தோழிகள் கூட அந்த ஊரில் வசிக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழை பெய்யத் தொடங்கியது. எப்பொழுதும் சொல்லி வரும் மழை அன்று சொல்லாமலேயே பெய்யத் தொடங்கியது. இரவு சுமார் ஒன்பது பதினைந்து மணி இருக்கும். திடீரென அந்த பகுதியில் பலத்த சத்தமுடன் இடி. அது நீரிடி. வானத்தில் இருந்து ஒட்டுமொத்த மழையும் கெத்தை பகுதியில்தான் பெய்தது. மிகப்பெரிய நிலச்சரிவு. மலைகளில் இருந்து ராட்சத பாறைகள் உருண்டு விழுந்து மின் வாரிய குடியிருப்புகளை தரைமட்டமாக்கியது. விடிய விடிய மழை கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து கனமழை. அனைத்தும் முடிந்தது. ஊரின் பாதி பகுதியை மண்ணிற்குள் ஒளித்து வைத்து விளையாடியது இயற்கை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஊடகம் அதிகம் இல்லாத காலம். அந்த காலகட்டத்தில் மீட்பு பணிக்கான தேவையான நவீன எந்திரங்கள் இல்லை. போக்குவரத்தும் நிலச்சரிவால் முடக்கப்பட்டது. மொத்தம் முப்பத்தி ஆறு பேர் இறந்ததாக பதிவு செய்யப்பட்டது, முருகனையும் சேர்த்து. கும் இருட்டு. இயற்கை எழில் கொஞ்சும் அந்த ஊரில் இயற்கை குலுங்கி குலுங்கி சிரிக்கத்தான் செய்தது அன்று. மழை தனது ஆர்ப்பாட்டத்தை நிறுத்திய அடுத்த நாள் காலை இயற்கை தனது கோரத்தாண்டவத்தை சிறிதே நிறுத்தியிருந்தது. அப்பா கோவையில் இருந்து வந்து இறங்கினார். ஒருவர் ஓடி வந்து விஷயம் சொன்னதும் அப்பாவிற்கு புரிந்தது. அந்த குடியிருப்பு சிறிதே நெட்டு குத்தலாக இருக்கும் ரோட்டிற்கு இறுதியில் சென்று பார்த்தால்தான் தெரியும் தங்கியிருந்த குடியிருப்பு பகுதி. அப்பாவிற்கு மனதில் கருக்கென்று இருந்தது. போய் பார்த்தும் விட்டார். ஆமாம், முருகன் தங்கியிருந்த வீடு உள்பட நூத்தி ஐம்பது வீடுகள் இயற்கையின் மண் குவித்து விளையாடும் விளையாட்டால் தரைமட்டம் ஆனது.
இடி பாறையின் மீது விழுந்து பாறையின் உள்ளே இருந்த தண்ணீர் அதிக வேகத்துடன் வெளிவந்து வீடு, மரம், மனிதன் என அனைத்தையும் சரித்து தரைமட்டமாக்கியது. ஒரே ஓலச்சத்தம், அழுகுரல். புதைந்த மண்ணில் யாரை எங்கே தேடுவது? இரண்டாவது தெருவில் ஒரு மாமரம் இருக்குமே, அதற்கு பக்கத்தில் தானே விளையாட்டு மைதானம் இருக்கும். அதையும் காணோம். சுனில் வீடு காணோம். எதுவும் இல்லை. அனைவருக்கும் எப்படியோ விஷயம் புரியவே வெகு நேரம் ஆயிற்று. மருத்துவ அவசர ஊர்தி இல்லை. ஊருக்கு என்று ஒரு மருத்துவமனை. குன்னூர், கோவை இப்படி எங்கே வர வேண்டும் என்றாலும் நேற்று வந்த மழையினால் மண் சரிவு, வண்டி ஏதும் போகாது. வெள்ளி சனி என்று கிழமைகள் கடந்தும் குடும்பத்தில் சற்று தப்பித்த சிலர் அவரவர் குடும்ப உறுப்பினர்களை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இயற்கைக்கு ஒரே கூதுகலம். எக்காலமிட்டு சிரித்தது. ஹாஸ்டலில் இருக்கும் தங்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் அண்ணன் வருவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஹாஸ்டல் வாழ்க்கை என்பது மிகவும் கண்டிப்பானது. சாலையில் இருக்கும் எதையும் கூட பார்க்கக்கூடாது என்று சுவர் எழுப்பி வைத்து இருப்பார்கள். குறிப்பிட்ட நாட்கள் தவிர மற்ற நாட்களில் வீட்டில் இருந்து யாருமே வந்து பார்க்க அனுமதி கிடையாது. இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஞாயிற்றுக்கிழமை. மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு கட்டு கட்டிவிட வேண்டியதுதான். நன்றாக சாப்பிட வேண்டும். வீடுகளில் செய்யும் சமையல் விட இங்கு சுவையாக இருக்கும். அம்மாவிடம் சொல்லி பெரிய தட்டு வாங்கித்தர சொல்ல வேண்டும். சாப்பிட அமரும் சமயம் பசி. அக்கா வருகிறாள். கூட குடும்ப நண்பர் சுரேஷ். வார்டன் எஸ்தர் கிட்ட ஏதோ சொல்றாங்க. சரி கூப்பிட்டு போங்க. இதுதான் தங்கைக்கு தெரியும். சாப்பிடவில்லை. அக்கா இருவருமே முன்பு இதே ஹாஸ்டலில் இருந்தவர்கள்தான். வீட்டிற்கு போயாச்சு. வீட்டில் அம்மா அப்பா இல்லை. இன்னும் விஷயம் தங்கைக்கு புரியவில்லை. சமையல் கட்டுக்கு சென்று பார்த்தால் ஹாஸ்டலில் இருக்கும் சாதம் விட வீட்டில் உள்ள சாதம் வெண்மையாக இருக்கிறது. இதுதான் இப்படித்தான் முருகனின் தங்கையின் வயது. பருவம் கூட எய்தாத சிறு வயது பெண். அன்று வீட்டில் முடிவாக ஏதோ பேசி அவளையும் சேர்த்து கெத்தைக்கு அழைத்து சென்றார்கள். மண் சரிவு காரணமாக போக்குவரத்து இல்லைதான். குன்னூர் வரை போக முடிந்தது. அதற்கு பிறகு பாதிக்கப்பட்டு பிழைத்து இருக்கும் மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் லாரியில் டிரைவர் அருகில் இடம் பற்றாமல் அமர்ந்து செல்ல வேண்டியது ஆயிற்று.
எப்படியோ கெத்தைக்கு வந்தாச்சு. இவர்கள் போய் சேரவும் முருகனின் காரியம் முடியவும் சரியாக இருந்தது. அதனால் அவ்வளவு தூரம் சென்றும் இறுதியில் முருகனை பார்க்க முடியவில்லை. முருகனையும் சேர்த்து அணைத்து கொண்ட இயற்கையின் பேரிடர் கோரக் காட்சியை நேரில் பார்த்தும் அண்ணன் வருவான், வீட்டின் கடைக்குட்டி தங்கை சுசியை பார்க்க கனவிலும் எதிர்பார்க்கிறாள். தோழமை உணர்வோடு வரும் உறவுகளிடம் கூட முதலில் தன் அண்ணனைத்தான் எதிர்பார்க்கிறாள். தப்பி பிழைத்தவர்கள் சிலர் முருகனை பார்த்தும் இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் மண் சரிவோ அல்லது எதையோ காப்பாற்ற இவன் போனானோ தெரியவில்லை. மாண்டுத்தான் போய்விட்டான் முருகன். மற்றவர்களுக்கு உதவுவதில் முருகன் கில்லாடி. இந்த கோரப்பிடியில் சிக்கியவர்கள் மண் கல் இப்படி முழுங்கி மண்ணோடு அடித்து வரப்பட்ட சேர் கதவை மூட அதில் சிக்கிய தலைமுடியை பீத்து எடுத்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். ஆனால் வழி தெரியாமல் தவித்து இப்படி நிறைய அனுபவங்கள். இந்த பேரிடரை படம் எடுத்தவர்கள் உண்டு. ஆனாலும் இன்று வரை எவ்வளவு வற்புறுத்தியும் யாராலும் பகிரப்படவில்லை. பூதத்தான் மாமாவின் குழந்தைகள் வருந்துவதை இன்றளவும் யாரும் விரும்பவில்லை. இடி இடித்தால் தன் குழந்தையை மார்போடு அணைத்து கொள்ளும் பாதுகாக்கும் உணர்வே அனிச்சை செயலாக மாறிவிட்டது. அந்த நாளை இப்போது நினைத்தாலும் அங்கு வாழ்ந்தவர்களுக்கு கண்கள் குளமாகிவிடும், மனது கனத்துதான் விடுகிறது. எவரும் எவரையும் எதிர்பார்க்கவில்லை. அத்தனை பேரும் அத்தனை பேருக்கும் உதவினார்கள். மீண்டும் ஒருமுறை வாய்ப்பு கிடைத்தால் அதே மண்ணில் பிறந்து அதே சொந்தங்களோடு வாழ்ந்து மடியத்தான் விரும்புகின்றது இந்த மனது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சோக சம்பவம் நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகா மஞ்சூர் அருகே உள்ள கெத்தையில்தான்.
ராசியினுடைய விளிம்புகளில் இருந்தால் அல்லது அந்த புதன் இருக்கக்கூடிய ராசியில் உள்ள ஏதாவது ஒரு கிரகம் விளிம்பு நிலையை அடையக்கூடிய காலத்தில் இருந்தால் அல்லது புதனுடன் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெறக்கூடிய, அதுவும் குறிப்பாக நாளையோ நாளை மறுநாளோ பரிவர்த்தனை பெறக்கூடிய அளவில் அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் இருந்தால் அந்த காலத்தில் மிகப்பெரிய நீரினால் ஏற்படக்கூடிய ஆபத்து நிகழ்கிறது. ஒருவேளை இது ஜாதகமாக இருந்தால் அந்த குடும்பத்தில் நீரினால் இறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
இப்பவும் அந்த சுற்று வட்டாரங்களில் உள்ள ஊர்களில் அப்பா பூதத்தான் அல்லது முருகன் அண்ணனை தெரியாத ஒருவருமே இருக்க முடியாது. இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், வலியும் வேதனையும் நிறைய. கோழி மிதித்து குஞ்சு சாகாது என்பது பொய்த்துத்தான் போனது. மனித வாழ்வு சொற்பமானது.